ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு நட்சத்திரங்கள். பொதுவாக நம்மளுக்கு வந்து 27 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரங்களை வந்து எப்படி சிறப்பாக இயக்கி வாழ்க்கையில வந்து வெற்றி பெறலாம். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்கள் தான் ஒருத்தருடைய பிறப்பு எடுக்கிறோம், ஜென்ம நட்சத்திரம் ஆயிடுது. இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு தசாபுத்திகளை வந்து சந்தித்து கொண்டிருக்குது. இந்த தசாபுத்திகள்லையும் நம்ம வந்து அது நல்ல தசாபுத்தியாகவும் இருக்கலாம், ஒரு சாதகம் இல்லாத தசாபுத்தியாகவும் இருக்கலாம். அனைத்து தசாபுத்திகளையும் இந்த நட்சத்திரங்களை சிறப்பாக இயக்கி வாழ்வை எப்படி வளமாக்கி கொள்வது என்பதை தான் இந்த பதிவில் காண இருக்கிறோம். நாங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுமா, எதை செஞ்சோம் எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்பவரா நீங்கள், இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. கிருத்திகை நட்சத்திரம் இது வந்து ஒரு சிறப்பான நட்சத்திரம்னு சொல்லலாம். சூரியன் செவ்வாய் காம்பினேஷன். இது வந்து காலச்சக்கரத்தின் ரெண்டாம் வீட்லேயும் இந்த நட்சத்திரம் வரும். ஆண்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான குடும்பம் அமையணுங்க, எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கணும், நாங்கள் விரும்பினவங்களே கட்டிக்கணும் அப்படின்றவங்களாம் அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகனை வந்து ஷட்கோண தீபம் இட்டு வழிபடும் பொழுது சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். ரொம்ப வந்து எங்களுக்கு ஒரு இதுவாக இருக்குமா, எங்களுக்கு ஒரு டென்ஷனாக இருக்குது எனக்கு கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்துரு. ஏன்னா கோவம் வந்துருச்சுன்னா 4 தெரு தள்ளி கேட்கும் எங்களுடைய அந்த ஒரு கோவத்தினுடைய வெளிப்பாடு. அப்போ என்ன பண்ணணும், இவங்க எப்போ வீட்டில் வந்து ஒரு கத்தி எடுத்து காயெல்லாம் கட் பண்ணி கொடுக்கும்பொழுது இவங்களுக்கு அந்த ஒரு கோவத்துடைய வெளிப்பாடு வந்து போயிடும். அது வந்து இவங்களுக்கான ஒரு ஆக்டிவேஷனாகவே இருக்கும். அந்த வால்லாம் இருக்கும் இல்லையா, அந்த காலகட்டத்தில் இந்த அரச மன்னர்கள் போர் வாள் இருக்கும் இல்லையா, அந்த படங்களை வைத்து பார்த்து கொண்டு வரும்பொழுது நிறைய இந்த கோவம்லாம் தீரணுமா, நாங்கள் அதை ஒரு சாந்தமாக இருக்கணும் அப்படின்றவங்களாம் எப்பவும் வந்து நம்ம முருகருக்கு அபிஷேகத்திற்கு பன்னீர் இளநீர்லாம் வாங்கி கொடுக்கும்பொழுது ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம். அந்த அபிஷேகம் பண்ணும்போது நம்ம அந்த இடத்துலையே வந்து இருக்கணும். இருக்கும்பொழுது நம்மளுக்கு வந்து ரொம்ப அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க எந்த சித்தரை வந்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னும் பொழுது இவங்க வந்து வழிபடக்கூடிய சித்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா ரோம ரிஷி சித்தர். இவரை வழிபடலாம். இவர் வந்து காற்றோடு கலந்துட்டாரு, இவர் வந்து ஒரு ஜீவசமாதிலாம் ஆகலை அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவரை வந்து நினைத்து தீபம் ஏற்றி அவர் ஆவாகனம் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து அவர் நின்று வரோம். அந்த ரோம ரிஷி சித்தரை வணங்க வணங்க இவங்க வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய வெற்றியை அடைகிறாங்க. இவங்களுடைய கர்மாலாம் குறைஞ்சி ஒரு நேர்மறை ஆற்றலோட ரொம்ப சிறப்பாக செயல்படுறாங்க. இது செவ்வாயுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரம். அப்போ திருமண உறவுகளில் நிறைய இவங்க விட்டு கொடுத்து போனோம். திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்கள். கூட பிறந்தவங்க கிட்ட எந்த ஒரு வாக்குவாதமும் வைத்துக் கொள்ளக்கூடாது. இப்போ சொத்துலெல்லாம் பங்கு கேட்குற எங்கள் அண்ணன் தம்பி கிட்ட அடிபுடி சண்டையெல்லாம் இவங்க போகவே கூடாது. இவங்களுக்கு சாதகமாகவே வராது. இவங்க நியாயத்தை போய் யார்கிட்ட பேச போனாலும் இவர்களுக்கு எடுபடாது அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்பவும் வந்து இவங்க வந்து வெயிலில் வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து இவங்களால முடிஞ்ச ஒரு இந்த சாலை பணி அமைக்கிறவங்க செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒரு அன்னதானம்லாம் பண்ணும்பொழுது இவங்க வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை, வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய வெற்றியை வந்து காண்றாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க என்ன மாதிரியான நாட்களில் வந்து ஒரு செயல்களை மேற்கொள்ளும் பொழுது இவங்களுக்கு ரொம்ப சக்ஸஸாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி சனியுடைய நட்சத்திரங்கள் இவங்களுக்கு சாதகமாக செயல்படும். அந்த நட்சத்திரக்காரர்களும் இவங்களோட வந்து மிங்கிள் ஆகிறதுல வந்து கொஞ்சம் எளிதாக ஆகுவாங்க, இவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். 12 ராசிகளுக்கும் உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைப்பிடிங்க. உடனே வந்து ஒரு வாரம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு 2 மாதம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு வருஷம் கடைபிடிச்சுலாம் விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் சொல்லியிருப்பேன். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு 10 நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆயிடுவாங்க. அதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது தான், அதை ஆத்மபூர்வமாக நீங்கள் உணரும் பொழுது தான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும். அம்மா, இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் தானம், அன்னதானம் இருக்கு இல்லையா, எப்போ அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்கள் சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு சித்திர அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதே போல் சாம்பார் சாதம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில், அதே போல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், மேலே வந்து ஒரு 21 ரூபா பணம் வைத்து, அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க இயங்கும் சக்தியே சுக்கிரன் தான். அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். குடும்ப வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு, ஒரு மன மகிழ்வு, மன சந்தோஷம், இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும். ஏன்னா தீப வழிபாடும் அதே போல இந்த அன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மா நம்மளை ஆட்கொள்றதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தும், நல்ல தசாபுத்தி இருந்தும், எங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எவ்வளோ சொல்றீங்கம்மா, எங்களுக்கு வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மனநிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.